Tiruppur அருகே கோவிலுக்குள் நுழைந்த சாமி கும்பிட்ட பட்டியலினத்தைச் சேர்ந்த 10 குடும்பத்தினரை அதே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஊருக்குள்ளேயே ஒதுக்கி வைத்துள்ள சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொங்குபாளையத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மாரியம்மன் கோவிலில் கடந்த 11ஆம் தேதி வருவாய்த்துறையினர் கண்காணிப்பில் போலீசார் பாதுகாப்பில் பட்டியலினத்தைச் சேர்ந்த 10 குடும்பத்தார் ஆலயத்துக்குள் நுழைந்து பொங்கல் வைத்து வழிபட்டனர். இந்நிலையில் அவர்களை அதே சமூகத்தைச் சேர்ந்த 70 குடும்பங்கள் ஊருக்குள்ளேயே ஒதுக்கி வைத்திருப்பதாகவும் பணியிடங்களில் வேலையை விட்டு நிறுத்தியதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விடியா ஆட்சியில் பட்டியலினத்தவர்கள் வஞ்சிக்கப்படுவது தொடர்கதையாகி இருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
எங்கள் ஒரு 10 குடும்பம் மட்டும் நாங்கள் யாரெல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டோமோ அவங்கள மட்டும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறதா ஆதிக்க சக்தியினர் வந்து அவங்க செய்யாமல் எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பீப்புளையும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வந்து ரெடி பண்ணி எங்களை வந்து 10 குடும்பங்களையும் வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட்டம் போட்டு பேசி முடிச்சிருக்காங்க. அதை தொடர்ச்சியாக வந்து இப்போ யாருமே வந்து எங்கள் கூட எல்லாம் அதிகமாக பேசுறதில்ல. கடைகணியில் போனாலே ஏதாவது பொருள் கேட்டாலும் உங்களுக்கெல்லாம் பொருள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலைக்கு போயிட்டு இருந்த தோட்டத்து வேலைகளுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் இந்த பீஸ் பிரிக்கிற வேலைக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு போன லேடிஸுமே வந்து நீ செஞ்ச வரைக்கும் போதும், இனிமேல் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க.
இதில் கலந்துக்கிட்ட 9 குடும்பங்களையும் ஊரை விட்டு தள்ளி வச்சுருக்கிறோம். இவங்கக்கிட்ட நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே வந்து நம்ம கலந்துக்கக்கூடாது. இவங்க அடுத்து வர்ற தை மாதம் 9ஆம் தேதி பட்டத்தரசி அம்மன் கோயில் ஆண்டு விழாவுக்கு வரியும் வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட்டத்தில் முடிவு எடுத்துங்க. அதில் கையெழுத்தாக எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி ஒப்புதல் வாங்கி அதை கொண்டு போய் துணைத் தலைவர் ஜெயக்குமார் அவங்க அப்பா சின்னசாமிங்கிறவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து வச்சதுக்கு வச்சுட்டாங்க.